ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு வணக்கம். நீங்க வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீங்க, அதை நாங்க எடுத்து விலக்கி விட்டோமே, இப்ப தெரியலையா? எங்க கூட்டத்தை பாருங்க ஐயா.
நீதிபதிகள் வந்து இந்த தீர்ப்பை தள்ளி வச்சு தள்ளி வச்சு கொண்டு போனது எங்களுக்கு ஒரு அடியாவே இருந்துச்சு.
இந்த அயோக்கியர்கள் இதை மாற்றி அமைக்கிறதுக்கு திட்டமிடுறார்கள்.
முஸ்லிம் கோட்டையை இடிச்சு தள்ளுவோம், குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகனுக்கு சொந்தமோன்னு சொல்லி நாங்க அதை காட்டுவோம்.
இந்த அயோக்கியர்கள் ஆட்சி காலத்தில் நம்ம பாதுகாக்க முடியாது இந்த தமிழ்நாட்டை.
யாராலையும் தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து தடை விதிக்க முடியாது.
அரசாங்கமும் சரி, இங்க இருக்க கலெக்டரும் சரி, யாரையுமே நாங்க நம்ப மாட்டோம். நாங்க நம்பக்கூடிய ஒரே தெய்வம் murugan மட்டும்தான். அந்த murugan போட்ட உத்தரவா தான் நாங்க நினைக்கிறோம்.
பெரியாருங்கிறது யாருங்க? பெரியார் எப்போங்க வந்தாரு? பெரியார் வந்து நூறு வருஷங்க. இது இந்த சனாதன தர்மம் வந்து ஆண்டாண்டு காலமா இருக்கு.
இது ஆன்மீக மண்ணுங்க. முதல்ல பெரியார் மண்ணுங்கிறதை நீங்க தவிர்க்கணும்.
பெரியார் பெரியார்னு என்னங்க பெரியார் வச்சிருக்கீங்க? பெரியார் என்னதான் பண்ணியிருக்காரு?
பெரியாரே ஒரு மண்ணு, அப்புறம் என்ன பெரியார் மண்ணு? பெரியாருக்கு வந்து மண்ணு தான், பெரியாருக்கு மண்ணு கிடையாது. இது ஆன்மீக மண்.
மலை சம்பந்தமாகவும் சரி, தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் கோயில் சம்பந்தமாகவும் பிரிட்டிஷார் காலத்தில் எழுதப்பட்ட சட்டத்தை திருத்தம் கொண்டு வர வேண்டும்.
murugan murugan அருள் எங்களோட எப்பவுமே இருக்கும். என் murugan அருள் எங்களோட இருக்கிறனால தான் இன்னைக்கு இதில் கொடுத்துருக்காங்க.
பாரத் மாதா கே வெற்றிவேல்.
ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு வணக்கம். நீங்க வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீங்க, அதை நாங்க எடுத்து விலக்கி விட்டோமே, இப்ப தெரியலையா? எங்க கூட்டத்தை பாருங்க ஐயா, எங்க கூட்டத்தை நீங்க பாருங்க, பார்க்கணும் ஐயா, நீங்க பார்க்கணும்.
இல்ல, பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் இந்த போராட்டத்தை நீங்க பண்ண போறீங்க. இது நீங்க பண்றதுனால என்ன பயன்?
இதனால எங்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த முஸ்லிம் கோட்டையை இடிச்சு தள்ளுவோம். எங்க murugan குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகனுக்கு சொந்தமோன்னு சொல்லி நாங்க அதை காட்டுவோம். நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன், நேத்தால இருந்து. நான் அதை இது பண்ணுவேன், ரெடி பண்ணுவேன். முதலமைச்சர் ஐயா பார்க்கட்டும், பார்த்து எங்களுக்கெல்லாம் நல்ல வழி விடட்டும்.
ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தமிழகத்தில் இந்த ஒரு அனுமதி வாங்கிறீங்க, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த அனுமதியானது சட்டப்படி முறைப்படி இந்துக்களுக்கு நியாயம் விளைவிக்கும் போது காலையிலே இந்த அனுமதியை கொடுத்துருக்கணும். ஆனால் நீதிபதிகள் வந்து இந்த தீர்ப்பை தள்ளி வச்சு தள்ளி வச்சு கொண்டு போனது எங்களுக்கு ஒரு அடியாகவே இருந்துச்சு. என்னடா இந்த thiruparankuன்றத்தில் இப்படி நடக்குது, இப்படிலாம் தீர்ப்பு வழங்குறாங்களா என்னமோன்னு. ஆனால் இப்போ ஒரு இந்த மன உளைச்சல்லேருந்து நீங்கி இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அஞ்சு டு ஆறு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதில் சின்ன எங்களுக்கு ஒரு வருத்தம், இது அந்த murugan மலை அடிவாரத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமாக நடத்தக்கூடிய ஏற்பாடு நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தோம். இப்போ வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களுக்கு டைம் கிடைக்கிறதா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இருக்கும் பட்சத்துலையும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இங்கே பெருந்திரளான கூட்டம் வந்துடும். இந்த ரோடு சாலைகளே வந்து நிரம்பிய அளவுக்கு மா அந்த முருகனே குளிர்ச்சியான அளவுக்கு இந்த கூட்டம் வந்து எதிர்பார்க்கப்படுது.
பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் இந்த போராட்டத்தை நீங்க பண்றீங்க, அது வந்து உங்க மனசு இப்போ எப்படி இருக்கு?
அதாவது hindu முன்னணி என்னைக்கு ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தாலும் அது வெற்றியாத்தான் ஆகும்ன்றது எங்கள் ராமகோபாலன்ஜி அவங்களே சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால இந்த போராட்டம் எங்களுக்கு வெற்றி போராட்டமாக நாங்கள் கருதுறோம்.
இது வந்து கலெக்டர் போட்ட உத்தரவு மட்டும் நீங்க பாக்குறீங்களா, இல்ல அரசு போட்ட உத்தரவா நீங்க பாக்குறீங்களா?
அரசாங்கமும் சரி, இங்க இருக்க கலெக்டரும் சரி, யாரையுமே நாங்கள் நம்ப மாட்டோம். நாங்கள் நம்பக்கூடிய ஒரே தெய்வம் murugan மட்டும்தான். அந்த murugan போட்ட உத்தரவாக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
வக்போர்டு சொத்தை முருகனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி நீங்க போராட்டம் பண்றீங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வக்போர்டு சொத்து எப்படி murugan சொல்லுவோம்? வக்போர்டு வந்து எப்படி இங்கே வரும்? murugan இந்த மலை தோண்டி எத்தனையோ ஆண்டு காலம் ஆகுது. வக்போர்டு எப்போ வந்துச்சு? முகலாய ஆட்சிக்கு பிறகுதான் முஸ்லீமே இங்கே வந்தாங்க. எப்படி வக்போர்டு வந்து murugan மலையை கொண்டாட முடியும்? நாங்கள் அதுக்கு தான் சனாதன போர்டுன்னு ஆரம்பிக்க போகிறோம்.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்க பெரியார் மண்ணுல இது மாதிரி மதத்தின் பேரால போராட்டம் பண்றது சரி நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க, பெரியார் எப்போங்க வந்தாரு சொல்லுங்க. பெரியார் வந்து நூறு வருஷங்க. இது இந்த சனாதன தர்மம் வந்து ஆண்டாண்டு காலமாக இருக்கு, பல்லாண்டு காலமாக இருக்கு. பெரியார் பெரியார்னு என்னங்க பெரியார் வச்சுருக்கீங்க? பெரியார் என்னதான் பண்ணியிருக்காரு இந்த மண்ணுக்கு? அதுதான் நான் சொல்றேன். பெரியார் என்ன பண்ணியிருக்காரு?
பெரியாரே ஒரு மண்ணு, அப்புறம் என்ன பெரியார் மண்ணு? பெரியாரே ஒரு மண்ணு, பெரியார் அப்புறம் என்ன பெரியார் மண்ணு, அவ்வளவுதான்.
பெரியாருங்கிறது யாருங்க? பெரிய புராணத்துல சித்தத்தை பெரிய புராணம் சொல்லுவோம். பெரிய ஒரு வெங்காயம் தமிழ்நாட்டுக்கு செவ்வாய்க்கு போகிறோம். திராவிட இயக்கம் வந்து இந்துக்களை படிக்க வைக்க தமிழ் காட்டு புராணம் சொன்னாங்க. அது தவிர யாருக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? பாரதியார் கொண்டாடணும். இந்த ஒண்ணுக்காக வெங்காயத்தை கொண்டாடுறாங்களே, எனக்கு வைத்தறிச்சலா இருக்குது. எத்தனை பேர் இருக்கா தமிழ்ல? தமிழோட எத்தனை சமத்தம் பண்ணிருக்காங்க? பெரியார் ஏன் முன்னிலைப்படுத்துறான்னு தெரிய மாட்டேங்குது.
இந்த மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லி தான் நம்ம நாடே இருக்கு.
அது கிடையாது. இந்தியா தப்பு பண்ண இந்தியா இந்தியா சுதந்திரம் அடையப்ப இந்து நாடுன்னு பண்ணியிருக்கோம். நம்ம டிக்ளேர் பண்ணி இந்தியா சுதந்திரம் அடையப்ப இந்தியா இந்து நாடு டிக்ளேர் பண்ணி நம்ம இந்த மாதிரி போராட்டம் பண்ண இல்லை. முஸ்லீம் போனாங்கல்ல, அவங்க நம்ம மைனாரிட்டி இருக்கிறோம், அவங்க மைனாரிட்டிக்கு நம்ம மெஜாரிட்டி இருக்கிறோம். நாளைக்கு இருபது அவங்க மெஜாரிட்டி ஆவாங்க, நம்ம மைனாரிட்டி ஆவோம். நாளைக்கு வாழ எடுத்துட்டு வருவான், குரான் வச்சு மதமாக இருப்பான். நீ காஷ்மீரில் ஒரு இந்துக்கள் கோயில் கிடையாது தெரியுங்களா? காஷ்மீரில் ஒரு கோயில் கிடையாது, எல்லாம் முஸ்லீம். போயிட்டு இருந்தேன் சண்டிகர் போயிட்டு இருந்தேன் போன வாரம். சண்டிகர் காஷ்மீர் ஒரு கோயில் கிடையாது. காலை ஆசார்கள் பூரா கம்ப்ளீட்டாக முஸ்லீம் தான். அங்கே இருக்க இந்துக்கள் பூரா அத்தனை பேருக்கு முஸ்லீம் மதம் மாற்றிடுறாங்க. நம்ம இந்துக்கள் மைனாரிட்டி இருக்கு, நம்ம உரிமை பறிக்கப்படுது இல்லை. அப்போ என்ன ஆகுது? நம்ம இந்த மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி மேலே ஆந்திராவில் நம்ம அரசியல் புரட்சி பண்ணணும், மாற்றம் ஆகணும். மனித நம்ம இந்துக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நம்ம சலுகை கொடுக்கக்கூடாது. இந்துக்களுக்கு கிறிஸ்டியன்களுக்கு முஸ்லீம் சலுகை கொடுக்கறது தான் வருது. அவங்க ஏன் கொடுக்குறீங்க? கொண்டு போய் மெக்கா வரப்ப ஏன் நீங்கள் பணம் தர்றீங்க? இல்லையா?
அதான் பொது சிவில் சட்டம் வந்தா எல்லாரும் சமந்தான்.
நீங்கள் கிறிஸ்டியன், ஆமாம், நீங்கள் போறீங்க, ஆமாம், எல்லா எல்லா பக்கம் கொடுத்துருங்க. நடைமுறை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. இல்லையா? அவங்களே சலுகை கொடுக்குறீங்க. அவங்களே சலுகைனா நம்ம இப்ப இந்த மாதிரி ஆட்டம் போட வைக்கலாம், ஆட்டம் கட்டுறாங்க இல்லையா?
பாரத் மாதா கே வெற்றிவேல் வெற்றிவேல். திருப்பரங்குன்ற murugan உக்கு, பழனிமலை murugan உக்கு, சுவாமிமலை murugan உக்கு, திருத்தணி murugan உக்கு, திருச்செந்தூர் murugan உக்கு, திருப்பரங்குன்றம் murugan உக்கு, பழமுதிர்ச்சோலை murugan உக்கு, மருதமலை murugan உக்கு, குன்றக்குடி குமரனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு ரோகரா. இந்த திருப்பரங்குன்றம் மலையானது உலகம் இந்த மதுரை இந்த ஆறுபடை தோன்றிய காலத்தில் இருந்து இந்துக்கள் கைவசம் தான் இருந்த வரலாறு உண்டு. இதை வந்து இந்த அயோக்கியர்கள் இதை மாற்றி அமைக்கிறதுக்கு திட்டமிடுறார்கள். இப்போ உள்ள சர்க்காரும் அதுக்கு ஒத்துழைப்பு இருக்கிறது, ஒத்துழைப்பு உண்டு. அப்படி இருப்பதனால் இந்த மலை சம்பந்தமாகவும் சரி, தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் கோயில் சம்பந்தமாகவும் பிரிட்டிஷார் காலத்தில் எழுதப்பட்ட சட்டத்தை திருத்தம் கொண்டு வர வேண்டும். திருத்தம் கொண்டு வந்தால்தான் இந்த இந்துக்கள் கோயில்களுடைய சொத்துக்களும் ஆலயங்களும் வழிபாட்டு தலங்களும் ஆன்மீகவாதிகளும் சிவனடியார்களும் எல்லா எல்லா ஆலயங்கள், கல்வி நிலையங்களும் மருத்துவ நிலையங்களும் சட்ட சட்டத்துறையும் பாதுகாக்கப்படும். இந்த திருத்தம் கொண்டு வரவில்லை என்றால் இந்த அயோக்கியர்கள் ஆட்சி காலத்தில் நம்ம பாதுகாக்க முடியாது. இந்த தமிழ்நாட்டை இந்துக்களுடைய ஒட்டுமொத்த கருத்தாக பதிவு செய்கிறேன்.
ரொம்ப நன்றி.
யாராலையும் தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து தடை விதிக்க முடியாது. ஏன்னா தமிழ் கடவுள் murugan நம்ம எல்லாமே சொல்கிறோம். உண்மையிலேயே அந்த murugan இன்னைக்கு இருந்தனால தான் நமக்கு இந்த தீர்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியான தீர்ப்பு. இன்னைக்கு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நமக்கு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கேன்னு சொல்லி நமக்கு கோர்ட்டு மூலியமாக உத்தரவு கிடச்சிருக்கு. உண்மையிலேயே அந்த முருகப்பெருமான் வந்து நமக்கு இன்னைக்கு அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நமக்கு இன்னைக்கு hindu முன்னணி பேரியக்க சார்பாக இன்னைக்கு அனைத்து hindu இயக்கங்களும் சேர்ந்து செய்த கடுமையான முயற்சியினால இன்னைக்கு இந்த இடத்துல இந்த பழங்காநத்தத்தில் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நமக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே hindu சக்தி இந்த இடத்துல நம்ம ஜெ ஜெயிச்சிருக்கோம். இன்னமும் இந்த முருகனை மீட்கிறதுக்கு அடுத்தடுத்த போராட்டங்கள் எது செஞ்சாலும் நம்ம அனைவரும் சேர்ந்து செயல்படுவோம்.
பெரியார் மண்ணுல இது மாதிரி மதத்தின் பேரால போராட்டம் நடக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஆன்மீக மண்ணுங்க. முதல்ல பெரியார் மண்ணுங்கிறதை நீங்கள் தவிர்க்கணும். இது வந்து ஆன்மீக மண். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அவதரித்த மண். பெரியாருக்கு வந்து மண்ணு தான். இது பெரியார் மண்ணு கிடையாது, இது ஆன்மீக மண்.
hindu ஆலய பாதுகாப்பு இயக்கம் எங்க இயக்கம். நாங்க கோயில்களெல்லாம் போய் உழவாரம் பண்ணி செய்து கோவில்ல என்னென்ன நடக்குதோ, பக்தர்களுக்கு என்ன வசதி குறையோ அதெல்லாம் எடுத்து சொல்லி நாங்க செய்யறது. பொதுவா சுத்தம் பண்றது எங்களுடைய கோரிக்கை. அப்படிதான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப திருப்பரங்குன்றத்துல மாதம் முதல் வாரம் எங்களுடைய பணி நடக்கும். சனிக்கிழமை. அது வேறவங்க இருந்தனால சனிக்கிழமை மாத்திட்டாங்க. அதனால சனிக்கிழமை நாங்க உழவார பணி பண்ணுவோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது இப்ப சின்ன ஏதோ திடீர்னு பிரச்சனை ஆகி அதனால ஏதோ பிரச்சனை வந்துச்சு. எப்போ போல இருக்க வேண்டியதானே, அவங்க எதுக்கு போய் மா மாடு வெட்டுறோம் ஆடு வெட்டுறோம் ஏன் புதுசா அவங்க கிளம்புறாங்க? அதனாலதான் இப்ப இந்த பிரச்சனையே ஆச்சு. எப்போ போய் அவங்க மாட்டு சாமி கும்பிட்டுக்கலாம், அதை விட்டுப்பட்டு நாங்க போய் மாடு வெட்டுவோம், அதுல அங்கேயே இருந்து எங்கேயோ இருந்து வந்து இதெல்லாம் எது எடுத்து எதிர்த்தாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப கோபமாயிட்டு நாங்க வந்து இது வந்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பு வந்து நீதிமன்றமும் இந்த அரசும் எங்களுக்கு கொடுக்கணும். எங்களுக்கு பக்தர்களுக்கு எந்த விதமான இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அவங்க அரசாங்கத்துல இருந்து எங்களுக்கு எந்த விதமானதும் எதுவுமே கொடுக்கறது இல்ல. இந்துக்கள்னா அவங்க வஞ்சிக்கிறாங்க. அதனால இது எங்களுக்கு கோர்ட்டு வந்து இன்னைக்கு கோயில் மேடை நடந்திருக்கணும், அதை அவங்க அதை தடுத்துட்டாங்க. இருந்தாலும் murugan எங்களை காப்பாத்துவார், எங்களுக்கு நல்ல செய்து கொடுப்பாரு, எங்களை காப்பாத்துவார். இது எங்களுடைய
பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் இந்த போராட்டத்தை நீங்க பண்றீங்க, இது எப்படி இருக்கு? ஏன்னா அரசு தடை விதித்திருக்காங்க.
இந்த போராட்டம் இருந்தாங்க. இதோ murugan murugan அருள் எங்களோட எப்பவுமே இருக்கும். என் murugan அருள் எங்களோட இருக்கிறனாலதான் இன்னைக்கு இதுல கொடுத்துருக்காங்க. இதுவே இதுவே அது அந்த நீதிமன்றத்துக்கும் இதுக்கும் நாங்க மிகவும் நன்றி தெரிவித்துக்கிறோம். இதுவே நாங்க வந்து கோயில் முன்னாடி பண்ணியிருந்தோம்னா எங்களுக்கு ஒரு நல்லதா இருக்கும். இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு தலைவணங்கி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்து எங்க உணர்வு தான் இது, ஆர்ப்பாட்டம் இல்லை. நாங்க பொறுமையா தான் இருப்போம். இந்துக்கள் வந்து என்னைக்குமே பொறுமையானவங்க, யாருக்கும் எதிரானவங்க இல்லையா. இந்து அந்த கோவில் நல்லா இருந்தா எல்லாருமே நல்லது, ஏரியா முழுவதும் எல்லாம் நல்லா இருக்கும். அதனால எங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு எங்களுடைய மன உணர்வை சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.